உங்கள் வாழ்க்கையில் இன்று நீங்கள் சந்திக்கும் தீராத போராட்டங்கள், ஆறாத வடுக்கள் மற்றும் இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான், இதற்கு ஒரு விடிவுகாலமே இல்லையா என்ற ஏக்கத்தோடு நீங்கள் அமர்ந்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உங்களுக்கு ஒரு மாபெரும் நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் இந்த இடத்திற்கு வந்தது தற்செயலானது அல்ல. உங்கள் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டையும் எண்ணி வைத்திருக்கும் தேவன் உங்கள் வாழ்வை ஒரு புதிய திசையில் திருப்ப இன்று சித்தம் கொண்டிருக்கிறார். இந்த செய்தியை நீங்கள் முழுமையாக கேட்டு முடிக்கும்போது உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறுவதை உங்கள் கண்களாலேயே காண்பீர்கள். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ஒரு சமாரியப் பெண் இருந்தாள். அவள் சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டவள். ஐந்து கணவர்களை இழந்து ஆறாவதாக ஒருவனுடன் வாழ்ந்து கொண்டிருந்தவள். அவளுடைய இதயம் எத்தனை காயப்பட்டிருக்கும் என்று சிந்தித்துப் பாருங்கள். ஊர் மக்கள் பேசும் பேச்சுகளுக்கு பயந்து யாரும் வராத உச்சி வெயிலில் தண்ணீர் எடுக்க வருகிறாள். அவளுடைய காயங்களை ஒருவரும் பார்க்கவில்லை. ஆனால் இயேசு அவளுக்காகவே அந்த துறவண்டையில் காத்துக் கொண்டிருந்தார். அவர் அவளுடைய பாவத்தை பட்டியலிட்டு அவளை தண்டிக்கவில்லை. மாறாக அவளுடைய ஆன்மாவின் தாகத்தை தீர்க்கும் ஜீவ தண்ணீரை வழங்கினார். அந்த பெண் தன் குடத்தை விட்டுவிட்டு ஊருக்குள் ஓடிச் சென்று, நான் செய்த எல்லாவற்றையும் எனக்குச் சொன்ன ஒருவரை வந்து பாருங்கள் என்று சாட்சி சொன்னாள். இன்று உங்கள் ரகசிய காயங்களை அறிந்திருக்கிற இயேசு உங்களை விடுதலையாக்க காத்துக் கொண்டிருக்கிறார். யோசேப்பின் பொறுமையும் உயர்வுக்கும். யோசேப்பின் வாழ்க்கையை சற்று எண்ணிப் பாருங்கள். தன் சொந்த சகோதரர்களாலேயே குழியில் தள்ளப்பட்டு அடிமையாக விற்கப்பட்டான். செய்யாத குற்றத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டான். அவனுடைய இளமைக்காலம் முழுவதும் காயங்களாலும் துரோகங்களாலும் நிறைந்திருந்தது. தேவன் என்னை மறந்துவிட்டாரோ என்று அவன் நினைத்திருக்கலாம். ஆனால் அந்த ஒவ்வொரு காயமும் அவனை எகிப்தின் அரியணைக்கு தயார்படுத்தியது. வேதம் சொல்கிறது, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக முடித்தார். உங்கள் வாழ்வில் இன்று மனிதர்கள் செய்த துரோகங்கள் உங்களை அழிக்காது. மாறாக அது உங்களை ஒரு ராஜாவாகவோ ராணியாகவோ மாற்றப்போகும் பயிற்சியே. இந்த உலகம் வெற்றியாளர்களை கொண்டாடுகிறது. ஆனால் தோற்றுப்போய் காயப்பட்டு நிற்பவர்களை ஏளனமாக பார்க்கிறது. ஒருவேளை நீங்கள் மற்றவர்களிடம் காட்ட முடியாத கசப்பான வடுக்களை உங்கள் ஆன்மாவில் சுமந்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல அவர் உங்களை தேற்றுவார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு உங்கள் கடந்த கால தவறுகளை சுட்டிக்காட்டி உங்களை மேலும் காயப்படுத்தாது. மாறாக, மகனே, மகளே, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லி உங்களை அரவணைக்கும். அவர் சிலுவையில் சிந்திய ஒவ்வொரு சொட்டு இரத்தமும் உங்கள் பாவத்திற்காக மட்டுமல்ல, உங்கள் மனக்காயங்களை ஆற்றும் மருந்தாகவும் இருக்கிறது.
தாவீது ராஜா தன் சங்கீதத்தில் சொல்கிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகிறார். நோய் என்பது உடல் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, அது மன அழுத்தத்தையும் கவலையையும் குறிக்கும். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்பது வெறும் வார்த்தையல்ல, அது உங்கள் சரீரத்திற்கும் உங்கள் ஆத்துமாவிற்கும் கிடைக்கப் போகும் வல்லமை. நீங்கள் இழந்த கௌரவம், இழந்த சந்தோஷம், இழந்த உறவுகள் அனைத்தையும் தேவன் மீண்டும் உங்களுக்கு தரப்போகிறார். இந்த நான்கு பகுதிகளும் உங்கள் வாழ்வின் அடித்தளத்தை மாற்றப் போகின்றன. தேவன் உங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். உங்கள் சூழ்நிலைகள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், ஆனால் உங்களை நேசிக்கும் அந்த தெய்வீக அன்பு ஒருபோதும் மாறாது. விசுவாசத்தோடு காத்திருங்கள். உங்கள் அற்புதம் இதோ மிக அருகில் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையின் இருள் நீங்கி ஒரு பிரகாசமான விடியல் இப்போது உங்கள் வாசலில் வந்து நிற்கிறது. இப்போது நாம் அனைவரும் ஒரு நிமிடம் கண்களை மூடி நம் கரங்களை வானத்திற்கு நேராக உயர்த்தி ஜெபிப்போம். எங்களை அளவற்று நேசிக்கும் நல்ல பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, யாருடைய இதயத்தில் இன்று பாரம் இருக்கிறதோ அது இப்போதே இந்த வினாடியே நீங்கட்டும். மனிதர்களால் காயப்பட்டு ஏமாற்றப்பட்டு நம்பிக்கை இழந்து நிற்கும் ஒவ்வொரு ஆத்துமாவையும் உமது அன்பு கரங்களால் தழுவிக்கொள்ளும். வியாதியினால் துடிக்கிறவர்களுக்கு உமது தழும்புகளால் சுகம் உண்டாகட்டும். எத்தனையோ மருத்துவ அறிக்கைகள் எதிர்மறையாக இருக்கலாம், ஆனால் பரம வைத்தியராகிய நீர் இவர்களை தொட்டு சுகப்படுத்துவீராக. பொருளாதார தடையினால் வாடுகிறவர்களுக்கு, கடன் சுமையினால் தூக்கமில்லாமல் தவிக்கிறவர்களுக்கு பரலோகத்தின் ஜன்னல்கள் திறக்கப்படட்டும். உமது பிள்ளைகள் இனி முதல் கடன் வாங்குபவர்களாக அல்ல, அநேகருக்கு கொடுப்பவர்களாக உயரட்டும். உமது பிள்ளைகள் இன்று முதல் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக மாறட்டும். இவர்கள் போகிற இடமெல்லாம் தேவ கிருபை இவர்களைச் சூழ்ந்து கொள்ளட்டும். இவர்கள் கைகளை இட்டு செய்கிற எல்லா வேலைகளையும், பிள்ளைகளின் படிப்பையும், குடும்பத்தின் சமாதானத்தையும் தேவன் ஆசீர்வதிப்பீராக. கடந்த காலத்தின் கண்ணீர் மறைந்து இனி வரும் நாட்களில் வெற்றியின் துதிப்பலி இவர்களின் நாவில் ஓயாமல் துணிக்கட்டும். அசைக்க முடியாத விசுவாசத்தோடு சிங்கத்தைப் போல தைரியமாக இவர்கள் முன்னேறிச் செல்லட்டும். இதோ ஒரு புதிய பொற்காலம் இவர்களின் வாழ்வில் மலர்கிறது. எல்லா துதி, கனம், மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.